அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களுடன் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மிகப்பெரிய சரிவை Goldpricetamil சேனலில் பார்க்கலாம். இதை பற்றலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 190, 10 கிராம் 1900, ஒரு கிலோ 1,90,000 காணப்படுற வேலையில் இன்னைக்கு ஒரே நாளில் 13,000 அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுற விலை. 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 13,037ஆம். சவரன் விலை 1,04,296ஆம். 100 கிராம் 13,03,700 ரூபாயாக காணப்படுற விலை. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு ஒரே நாளில் சவரனுக்கு 2,176 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுற விலை. 22 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,950ஆம். சவரன் விலை 95,600ஆம். 100 கிராம் 11,95,000 ரூபாயாக காணப்படுற விலை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. மீண்டும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வீழ்ச்சியாக சவரனுக்கு ஒரே நாளில் 2,000 ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுற விலை. வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் 94,000லேருந்து 90,000 அப்படிங்கிற ரேஞ்சில் தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இங்கு பெருசாக உருவாகியிருக்கு.